பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் சூர்யா அவர்கள் மாநில பொதுச் செயலாளர் அக்கா அவர்களுக்கு சால்வை போட்டு அணிவிப்பார்.
நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்திருக்கிற இளைஞர்களுடைய மாவட்ட நிர்வாகிகளே, மண்டல் நிர்வாகிகளே, சப்ஜெக்ட் வந்துடுற அனைத்து மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளே, நிறைவாக நிறைவுரையாற்ற இருக்கிற என்னுடைய அன்பு சப்ஜெக்ட் வந்துடுற அனைத்து மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளே, நிறைவாக நிறைவுரையாற்ற இருக்கிற என்னுடைய அன்பு.
இனிமே நம்ம அதை நூறு நாள் திட்டம்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இனிமே நூத்தி இருபத்தஞ்சு நாள் அப்படின்னு. இங்க இருக்க எத்தனை தாய்மார்கள் அந்த வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க? யாராவது இருக்கீங்களா? இங்க இருக்கீங்க. இங்க நீங்களே போயிட்டு இருக்கீங்க. சூப்பர். எவ்வளவு வாங்குறீங்க? ஒரு நாளைக்கு எவ்வளவு கூலி தராங்க உங்களுக்கு? இருநூத்தி முப்பது ரூபாய். ஓகே, எல்லாருக்கும் அதே தானா? இருநூத்தி முப்பது ரூபாய் கிடைக்குதுங்களா? சரி, இதுக்கு முன்னாடி எத்தனை நாட்கள் உங்களுக்கு வேலை இருந்தது வருஷத்துல? நூறு நாள் கண்டிப்பா இருந்தது. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஐம்பது நாளுன்றாங்க, எழுபது நாளுன்றாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பணம் வந்து உங்களுக்கெல்லாம் இருநூத்தி நாற்பதுன்றீங்க, நீங்களும் உண்மையாலே கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது எல்லாம் வாங்கக்கூடிய மக்கள்லாம் இருக்காங்க. ஒரே ஒரு இன்னைக்கு எதனால இன்னைக்கு திமுக அரசாங்கம் அதை எதிர்க்கிறாங்கன்றதை நம்ம வந்து முக்கியமா புரிஞ்சுக்கணும். நிறைய பாயிண்ட் சொன்னாங்க. ஒன்னே ஒன்று மட்டும் அதுல விடுபட்டது என்னன்னா, இதுக்கு முன்னாடி அந்த திட்டத்தை முழுக்க முழுக்க வந்து மத்திய அரசாங்கம் கொடுத்த பணத்துலதான் அந்த திட்டம் வந்து இயங்கிட்டு இருந்தது இது வரைக்கும். ஆனா இந்த மாற்றத்துல, இந்த புதிய பெயர் மாற்றத்துல என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அறுபது சதவீதம் மட்டும்தான் மத்திய அரசாங்கம் இதுக்காக பணம் கொடுக்க போகுது, நாற்பது சதவீதம் மாநில அரசாங்கத்தை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, இவ்வளவு நாள் இதுக்கான ஒரு பண ஒதுக்கீடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அது முழுவதுமா உங்க கைக்கு வந்து சேர்றது கிடையாது. அதுலயும் அவ்வளோ ஊழல், அவ்வளோ பணம் வந்து அட்டெண்டன்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து அவங்க முறைகேடு செஞ்சு திமுக அரசாங்கம் உங்களுடைய பணத்தை, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணத்தை இங்க ஏமாத்திட்டு இருந்தாங்க. அது இனிமே நடக்க கூடாது, அதனுடைய பொறுப்பு அவங்களுக்கும் இருக்கணும்ன்றதுக்காக அந்த நாற்பது சதவீதத்தை அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தாங்க. இந்த ஒரு விஷயம் பிடிக்காம தான் இன்னைக்கு திமுக அரசாங்கம் பொய் பிரச்சாரம் உங்ககிட்ட பண்ணிட்டு இருக்காங்க. இதே கும்மிடி பூண்டிலேயே உங்களுக்கு ஆர்ப்பாட்டமும் நடத்துனாங்க, வேலையே ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது உண்மை கிடையாது. மக்களாகிய நீங்கள் ரொம்ப விழிப்போட இருக்கணும். இது முதல் விஷயம். இரண்டாவது, எல்லாரும் சொன்னாங்க, இன்னைக்கு இங்க நிறைய பெரியவங்க எல்லாம் இருக்கீங்க. சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து உங்க வீட்டுல வந்து கல்யாணம் எல்லாம் பண்றீங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிருப்பீங்க. உங்க வீட்டுக்குள்ள ஒரு குடும்ப நபர் புதுசா